இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து யாருக்குன்னா, நம்ம வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் திரு மு.க. ஸ்டாலின் சார் அவர்களுக்கும், நம்ம மாண்புமிகு சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் இந்த வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் ரெகுலராக வந்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு நைட்டில் வருவேன். நைட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு டீ கடை எதிரில் ராயப்பேட்டை ஹைரோட்டில் வள்ளுவர் சிலை கிட்ட இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போய் அங்கே போயிட்டு பணி பண்ணுறதுக்கு இரவு நேரத்தில் அங்கே ஒரு சின்ன லாரி மாதிரி இருக்குது. அந்த லாரியில் ஏறி தான் வந்து மொத்தமாக போகிறாங்க. அந்த லாரியில் ஏறுறதுக்கு முடியாது. அதனால் வந்து அங்கே ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு அதில் ஏறி தான் அதில் ஏறுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏறும்போது வந்து பாதுகாப்பு குறைவாக இருக்குது. அதனால் அந்த பிளாஸ்டிக் சேர் வந்து உடஞ்சதுன்னா, கீழே விழுந்தாங்கன்னா இடுப்பு, கால், மண்டை இதெல்லாம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய இன்ஜுரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சு அவங்கெல்லாம் வந்து ஒரு டெம்போ ட்ராவலர் மாதிரி ஒன்று வச்சு சீட்டில் உட்காந்து சீட் பெல்ட்டு போட்டு போனால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போதைக்கு அந்த மாதிரி டெம்போ ட்ராவலர்லாம் எதுவும் வாங்க முடியலனாலும், இந்த மினி ட்ரக்கில் தான் போக முடியும்னாலும், அந்த பிளாஸ்டிக் சேருக்கு பதிலாக அங்கே வந்து ஒரு மரத்தால் ஆன ஒரு ஸ்டெப்ஸு, அதை படிக்கட்டு போன்ற ஒரு மரத்தை வச்சு நம்ம கார்லலாம் ஏறும்போது சில பேர் பெரியவங்களால் ஏற முடியாது இல்லைங்களா? அப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்று வைப்போம் மரத்தில், அந்த மாதிரி அந்த லாரி ஹைட்டுக்கு வந்து ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்று வச்சு அதில் வந்து சௌகரியமாக ஏறி அதில் பயணிக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், அங்கே பிளாஸ்டிக் சேர் இருக்குது. நம்ம வீட்லேயே கூட அந்த மாதிரி பிளாஸ்டிக் சேர் இருந்ததுன்னா பெரியவங்கள்லாம் உட்காரும் போது சில நேரத்தில் விழுந்து இடுப்புலாம் உடையிறதெல்லாம் பார்த்துருக்கோம். பாதுகாப்பு கம்மி, அது பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வெயிட்டில் இருக்காங்க. 50 கிலோ, 60 கிலோ, 70 கிலோவில் இருக்காங்க. ஒரு லேடி அவங்களால ஏற முடியல. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தரோட ஸ்கூட்டரில் ஏறி போயிட்டாங்க. ஸோ இப்போ மற்றவங்களாம் ஏறி இருக்காங்க. இருந்தாலும் வந்து பாதுகாப்பு கம்மியாக தான் இருக்குது. தயவுசெய்து இதை வந்து கருத்தில் எடுத்துகிட்டு உடனே வந்து அவங்களுக்கு மரத்தால் ஆன ஒரு சில பலகையை அங்கே போட்டு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து கொஞ்சம் சௌகரியம் ஏற்படுத்தி கொடுத்தா மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் மேயருக்கும் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த வீடியோ போட்டதுனால எதுவும் என்னை தவறாக நினைக்க வேணாம். இது வந்து நான் ரெகுலராக பார்ப்பேன். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் நைட்டில் வந்து அங்கே வந்து டீ கடையாண்ட டீ குடிப்பேன். ராயப்பேட்டை ஹை ரோட்டில் வள்ளுவர் சிலை கிட்டே இருக்கிற இந்த கார்ப்பரேஷனு. இங்கேருந்து இது பார்க்கும் போதெல்லாம் மனசு வருத்தமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்துட்டு சரி வீடியோ எடுக்கலான்னு சொல்லி எடுத்தேன். ஆனால் ஏறும்போது எடுக்க முடியல. ஆனால் நீங்கள் அங்கே பார்க்கலாம், வெள்ளை கலரில் வந்து ஒரு சேர் இருக்கும். அது மேலே தான் ஏறி தான் ஏறுறாங்க. அது ரொம்ப பாதுகாப்பு கம்மியாக இருக்குது. உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளாக மரத்தாலான படிக்கட்டு ஒன்று உடனே ஒரு கார்பெண்டர்கிட்ட சொன்னீங்கன்னா உடனே இந்த தச்சர் அவங்க எப்படி சொல்லுவாங்க, கார்பெண்டர் தானே சொல்லுவான். அவங்கக்கிட்ட சொன்னோன்னா உடனே வந்து ஒரு மணி நேரத்துலேயே அந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி சேர் தேவையில்லை ஏறுறதுக்கு.
கொஞ்சம் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் இந்த பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள். அவர் வந்து அந்த சேர் எடுக்கிறாரு பாருங்கள். அந்த சேரில் ஏறி தான் வந்து ஏறினாங்க. ஒரு அம்மாவால் ஏற முடியல, அவங்க வந்து ஒருத்தரோட ஸ்கூட்டரில் ஏறி போயிட்டாங்க பாதுகாப்பாக. பட் மற்றவங்களாம் வந்து ஏறிட்டாங்க. பட் இருந்தாலும் ரெகுலராக ஏறும் போது இந்த பிளாஸ்டிக் சேர் வந்து தாங்காது, கண்டிப்பாக உடச்சிக்கும். கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு கோடான கோடி நன்றி சார். முதல்வர் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் இவங்களுக்கு. நீங்கள் உடனே பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இது உங்களுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. ரொம்ப சந்தோஷம். பண்ணிங்கன்னா பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதனால தான் இந்த வீடியோவை நான் போட்டேன் இப்போது. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் இவங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு தேவை. அவங்க நம்மளுக்காக தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் நைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ரொம்ப நன்றி sir. Thank you very much. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சார், இப்போ அதில் வந்து நம்ம உக்காரும் போதே அந்த மாதிரி சேர்லாம் சில நேரத்தில் தாங்காது. நம்ம அப்படியே யோசனை பண்ணி பார்த்தோன்னா அதில் ஏறி நிற்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை உடையிறதுக்கு கண்டிப்பாக 100க்கு 100% வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உடனே வந்து அந்த மரத்தாலான அந்த ஸ்டெப்ஸு வந்து நீங்கள் படிக்கட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி, கோடானா கோட நன்றி. ஏன்னா பாவம் அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு படக்கூடாது. ஏன்னா வீட்டில் குழந்தைங்களாம் இருப்பாங்க, ப்ளஸ் அவங்க உடல் இதெல்லாம் வந்து பார்க்கணும். பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப மெயினு. ரொம்ப நன்றி சார். ரொம்ப thank you, thank you, thank you very much. அது மட்டும் இல்லாமல் சார், இந்த மாதிரி ட்ரக்கில் ஏறி போகிறதும் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை தான். ஏன்னா வந்து நம்ம காரில் வேனில் இதெல்லாம் போனால் கூட சீட் பெல்ட்டு போட்டுன்னு போகணுன்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க இந்த சின்ன ட்ரக்கில் போகும்போது திடீர்னு வந்து பிரேக் அடித்தாங்கன்னா அதுலேயே வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்வளோ விரைவில் முடியுதோ அவ்வளோ விரைவில் வந்து ஒரு டெம்போ ட்ராவலர் மாதிரி உள்ள ஒரு வாகனத்தில் சீட்டெல்லாம் வச்சு நல்லா அவங்கள பாதுகாப்பாக சௌகரியமாக, ஏன்னா அவங்க இன்னொரு டெஸ்டினேஷனில் போய் அவங்க ஹார்ட் ஒர்க் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அவங்கள பாதுகாப்பாக எடுத்துன்னு போய் அங்கே எடுத்துன்னு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை சார். அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் தயவுசெய்து. ஒரு டெம்போ ட்ராவலர், நம்ம ஆம்புலன்ஸ்லாம் நிறைய விட்டுருக்கீங்க, அதே மாதிரி இவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு டெம்போ ட்ராவலர் மாதிரி உள்ள ஒரு வாகனம், அதில் சீட் பெல்ட்டோடு சேர்த்து போயிட்டு அவங்க பாதுகாப்பாக போயிட்டு திருப்பி பாதுகாப்பாக அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்களோட பாதுகாப்பு வந்து ரொம்ப ரொம்ப மெயின் சார். ரொம்ப நன்றி. Thank you, thank you very much sir. Thank you. Sorry, நான் அந்த வீடியோ போட்டு நான் எதுவும் நான் உங்களை தொந்தரவு பண்ணல. இது வந்து எனக்கு தோணுச்சு, அதனால தான் உடனே போட்டேன். ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது சார். நன்றி சார்.